இதுக்கும் அந்த உளுந்து மாதிரி ஒரு சதுர மீட்டரில் ஒரு 33 செடி இருக்கணும்னுவாங்க. இந்த பயிர் சுழற்சின்ற முறைக்கும் நம்ம வீட்டுக்கு எண்ணெய் வேணுன்ற நோக்கத்துக்கும் இந்த வேர்க்கடலை சாகுபடி தொடர்ந்து பண்ணுறோம். அதுவும் இந்த இயற்கை விவசாயத்தில் பண்ணுறோம். அந்த G7ன்ற ரகத்தை போட்டேன். இந்த ஆண்டு G9ன்ற ரகத்தை போட்டிருக்கேன். இதுவுமே ரெண்டு ரகமே நல்லா இருக்குது. நமக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து சுவையாக இருக்குது, எண்ணெய் சத்தும் அதிகமாக இருக்குது. விதை அளவுன்னா இப்போ இந்த வேர்க்கடலைக்கு இப்போ நம்ம மாட்டில் போடுவோம் பாரம்பரியமாக. இப்போ மாடுலாம் இல்லாத டிராக்டரில் போடுற மாதிரிலாம் வந்துச்சு. இப்போ டிராக்டரில் போட்டால் கூட 40-45 கிலோ ஒரு ஏக்கருக்கு தேவை. இப்போ ஜிப்சம் போடுறதுனால என்னன்னா மண் பொல பொலப்பாகி அந்த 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 இந்த வேர்க்கடலுடைய வேர் எளிதில் இறங்கி அதில் இருக்கிற அந்த சல்பர்லாம் கூட அந்த எண்ணெய் சத்தை கூட்டும். ஜிப்சன்றது இயற்கையிலே வெட்டி எடுக்கிற ஒரு இடுபொருள் தான். எப்படின்னா அந்த ராக் பாஸ்பேட்டுன்னு எடுப்பாங்க. ராக் பாஸ்பேட்டுன்னு மலையில் வெட்டி எடுப்பாங்க. வணக்கங்க, நான் தனபால், காஞ்சிபுரம் மாவட்டம் சாத்தஞ்சேரின்ற கிராமம். இது அரும்பலூர் பிற்காவில் ஒரு கிராமம், ஆத்தோரம் இருக்க ஒரு கிராமம். இது பாலாத்தங்காரையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு இருக்கிற ஒரு கிராமம். இது இங்கே வந்து நம்ம வந்து இந்த நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் ஒரு 2006லேருந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேன். அது ஏற்கனவே நான் வந்து எல்லா பயிரும் இயற்கை விவசாயத்தில் செஞ்சுட்டு வரேன். அந்த வகையில் வேர்க்கடலை வந்து நாங்கள் வீட்டு உபயோகத்துக்கும் இந்த கொஞ்சம் கூடுதலாக மகசூல் வரும்போது கூடுதலாக நாங்கள் பரப்பு போடும்போது வெளியே வியாபாரத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த வகையில் வந்து வருஷம் வருஷம் இந்த பயிர் சுழற்சின்ற முறைக்கும் நம்ம வீட்டுக்கு எண்ணெய் வேணுன்ற நோக்கத்துக்கும் இந்த வேர்க்கடலை சாகுபடி தொடர்ந்து பண்ணுறோம். அதுவும் இந்த இயற்கை விவசாயத்தில் பண்ணுறோம். இதில் வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நிறைய புது புது ரகங்கள்லாம் வெளியிடுறாங்க. இப்போ வந்து இப்போ ஆந்திராவிலேருந்து பிரபலமான ரகம்லாம் வருது, நல்ல மகசூல் வருது, 60 மூட்டை 70 மூட்டை அப்படிலாம் வருது அப்படிலாம் சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப சுவையாக இல்லை, அந்த எண்ணெயே கசக்குதுன்றதும் வருது. ஒரு எண்ணெய் இதுக்காக அதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சி வெளியிட்ருக்காங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்து பண்ணுறது வந்து இந்த இந்த திண்டிவனம் ரகங்கள்லாம் நிறைய இருக்குது. திண்டிவனம் 13ன்றது ஒரு நல்ல ரகம், VRI 2ன்றது ஒரு பாரம்பரியமாக நல்ல ரகம். இந்த மாதிரி நல்ல ரகங்கள் நிறைய இருக்குது. இப்போ வந்து அண்மையில் வந்து இந்த குஜராத்லேருந்து வந்து G9, G7, G7, G9ன்ற ரகங்கள்லாம் இப்போ இருக்குது. அதில் தான் நான் வந்து இந்த கடந்த ஆண்டு அந்த G7ன்ற ரகத்தை போட்டேன். இந்த ஆண்டு G9ன்ற ரகத்தை போட்டிருக்கேன். இதுவுமே ரெண்டு ரகமே நல்லா இருக்குது. நமக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து சுவையாக இருக்குது, எண்ணெய் சத்தும் அதிகமாக இருக்குது.
நான் இப்போ வந்து இந்த ஆண்டு வந்து நாங்கள் எப்போவுமே அந்த பட்டம் வந்து இந்த மார்கழி தையில் போடுவோம். கார்த்திகையில் போட்டால் இன்னும் பெஸ்ட்டு. இந்த வருஷம் வந்து பட்டம் தவறி மழை பெஞ்சதுனால நாங்கள் வேர்க்கடலை ஒரு 1.5 ஏக்கர் விதைச்சி அந்த 1.5 ஏக்கரும் வந்து பட்டம் தவறியே மழையில் மாட்டிக்கின்னு சுத்தமாக அழிஞ்சு போச்சு. வேர்க்கடலை பூரா முளைப்பு திறன் இல்லாமல் அழிஞ்சு போச்சு. அதை ஓட்டிட்டு வேறு மாற்று பயிர் நான் எள்ளு விதைச்சி விட்டுட்டேன். இப்போ எப்படி வீட்டுக்கு வேணுமேன்றதுனால இங்கே ஒரு 75 சென்ட்டு இந்த வேர்க்கடலை போட்டிருக்கேன். இது G9ன்ற வேர்க்கடலை தான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ பொதுவாக வந்து இப்போ எந்த பயிராக இருந்தாலும் அது விதை அளவுன்னு ஒன்று சொல்லுவாங்க. விதை அளவுன்னா இப்போ இந்த வேர்க்கடலைக்கு இப்போ நம்ம மாட்டில் போடுவோம் பாரம்பரியமாக. இப்போ மாடுலாம் இல்லாத டிராக்டரில் போடுற மாதிரிலாம் வந்துச்சு. இப்போ டிராக்டரில் போட்டால் கூட 40-45 கிலோ ஒரு ஏக்கருக்கு தேவை. மாட்டில் போட்டால் அவங்க பெண் ஆட்கள் பின்னாடியே போடும்போது ஒரு 5 கிலோ கம்மியாக பிடிக்கும். டிராக்டரில் போகிறதுனா ஒரு 45 கிலோ வரும். ஆளில் வச்சு போட்டால் ஒரு 40 கிலோ வரும். யாருமே யூனிஃபார்மாக போட மாட்றாங்க. மெஷினில் கூட என்னன்னா ஒரு இடத்துல அதிகமாக கொட்டி போகுது. சரியாக நிர்வாகம் பண்ணாத மெஷின்னு சொல்கிறேன் நான். ஒரு இடத்துல அதிகமாக கொட்டிடுது, ஒரு இடத்துல கொட்டாமல் போயிடுது. இது யூனிஃபார்மாக ஒரே சீராக விதை விழாத நிலை தான் இருக்குது. அப்போ என்ன ஆகிப்போகுதுன்னா அந்த விதை விரயமாகி போகுது. அப்போது வந்து நமக்கு தேவையான பயிர் எண்ணிக்கை ஒரு இடத்துல நெருக்கமாகிடுது, ஒரு இடத்துல ரொம்ப இடைவெளி ஆகிடுது. அப்போது நம்ம வந்து இதை வந்து மாட்டிலே கூட நல்லா பெண்கள் அழகாக போடுறாங்க. அப்படி மாடு ஆள் இருந்தால் அப்படி போடலாம். இப்போ வந்து இந்த வந்து எந்திரமயன்றது தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. இப்போ எந்திரம் இல்லைன்னா விவசாயமே இல்லைன்னு ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் எந்திரம் வந்துடுச்சு. அந்த வகையில் வேர்க்கடலும் எந்திரத்து மூலியமாக தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ பயிர் எண்ணிக்கைன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச பயிர் எண்ணிக்கை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இதுக்கும் அந்த உளுந்து மாதிரி ஒரு சதுர மீட்டரில் ஒரு 33 செடி இருக்கணும்னுவாங்க. அதுக்கு உண்டான இடைவெளி இருந்தால் தான் செடி நல்லா களைச்சி அந்த வேர் ஊனி மகசூல் கூட வரும். இப்போ நாங்கள் இதை வந்து அந்த அந்த போதுமான ஈரத்தில் இதை விதைச்சி அந்த பரம்பு தடவி அந்த பட்டெல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். இப்போ முதல்ல அடியில் கூட நாங்கள் வந்து அந்த ஜிப்சம் அடி உரமாக போட்டு அதை அந்த விதையை விதைச்சிருக்கோம். இப்போ ஒரு களை எடுக்கிற ஸ்டேஜ், களை எடுத்த பிறகு மறுபடியும் களை எடுத்து மண் அணைக்கிறதுக்காக அந்த ஜிப்சத்தை போட்டிருக்கோம். இப்போ ஜிப்சம் போடுறதுனால என்னன்னா மண் பொல பொலப்பாகி அந்த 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 இந்த வேர்க்கடலுடைய வேர் எளிதில் இறங்கி அதில் இருக்கிற அந்த சல்பர்லாம் கூட அந்த எண்ணெய் சத்தை கூட்டும் அப்படின்னு விஞ்ஞானிங்க சொல்கிறாங்க. அந்த வகையில் ஒரு ஜிப்சம் வந்து ஒரு இடுபொருள் முக்கியமானது. இந்த இயற்கை விவசாயத்தில் எப்படி ஜிப்சம் நிறைய பேர் கேட்பாங்க, இயற்கை விவசாயன்றீங்க ஜிப்சம் போடுறேன்றீங்களே எப்படி அதுன்னு. ஜிப்சன்றது இயற்கையிலே வெட்டி எடுக்கிற ஒரு இடுபொருள் தான்.
எப்படின்னா அந்த ராக் பாஸ்பேட்டுன்னு எடுப்பாங்க. ராக் பாஸ்பேட்டுன்னு மலையில் வெட்டி எடுப்பாங்க. அதுலேருந்து தான் அந்த சூப்பர் பாஸ்பேட்டு, சூப்பர் பாஸ்பேட்லேருந்து இந்த ஜிப்சம் இப்படிலாம் வந்து அது உபப்பொருளாக வருது. அதனால் இது ஒரு இயற்கை இடுபொருள் தான். இந்த இடுபொருள் போடும்போது இந்த மண் வந்து பொலபொலப்பாக்கி அந்த மண்ணில் இந்த காற்று துவாரங்கள் அதிகமாகுது. இது காற்று துவாரங்கள் அதிகமானால் நல்ல காற்றோட்டம் போகும் அந்த துவாரம் வழியாக. அப்போ நல்ல நீரும் அது உள்ளே போய் இறங்கும். இந்த வேர்க்கடலுடைய வேரும் எளிதில் போய் நல்ல காய் பிடிக்குன்ற அர்த்தத்தில் அந்த ஜிப்சம் போடுறோம். இப்போ இதுக்கு வந்து பயிர் பாதுகாப்புன்னா இந்த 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 புரோட்டீனியா புழுன்னு ஒன்று வரும். அது ஒரு சீசனில் அதிகமாக வரும். முக்கியமாக அதை விட முக்கியமான பாதிப்பு ஒரு நோய்ன்னா இந்த வேர் அழுகல் நோய் இதில் அதிகமாக வரும். இந்த வேர் அழுகல் நோய் இந்த வேர்க்கடலையில் எல்லா தாவரத்துக்கும் வேர் அழுகல் நோய் ஒரு முக்கியமான பிரச்சனை. இதில் வேர்க்கடலையும் அப்படியே தான் விதைச்சி இருப்பாங்க. அது முளைச்சி வந்த உடனே அப்படியே சுத்தமாக காஞ்சி பட்டு போயிடும். அது வந்து அந்த நோய் வந்த பிறகு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடி விதை நேர்த்தி தானே சொல்கிறாங்க இல்லைங்களா? விதை நேர்த்தி பண்ணி இந்த வேர்க்கடலை போட்டால் அந்த நோயினுடைய பாதிப்பை நம்ம குறைக்கலாம். உதாரணமாக விதை நேர்த்தின்னா இந்த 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 சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் வந்து உயிர் உரங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அதில் நேர்த்தி பண்ணலாம். பஞ்சகவியால் நேர்த்தி பண்ணி போடலாம். இப்படி இயற்கை இடுபொருளை வச்சு இதை நேர்த்தி பண்ணி இதை விதையை வந்து நம்ம விதைச்சோமா இந்த இந்த வேர் அழுகல் நோய், ரூட் ராட்டுன்னுவாங்க, இந்த வேர் அழுகல் நோயெல்லாம் நம்ம ஒரு நிர்வாகம் செஞ்சுக்கலாம். அதுதான் இதில் முக்கியமானது. இன்னொன்று வந்து இந்த புருட்டீனியா புழு, அது வந்து இலையெல்லாம் கடிச்சிடும். அது வந்து மாலை நேரத்தை தான் வரும். அதுக்கெல்லாம் நிறைய ரசாயனம் அடித்து பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்த இந்த வேப்ப எண்ணெய், இந்த பஞ்சகவ்யா ஸ்ப்ரே, வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே இதை வந்து அடுத்தடுத்து ஒரு 15 நாளில் மாற்றி மாற்றி பண்ணாலே இது வேர்க்கடலை நல்லா அதுக்கு ஒரு பச்சையமாக நல்லா கிடச்சிரும். அந்த அந்த வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும், அந்த பூச்சியும் கட்டுப்படுத்தும். அதுதான் நான் வந்து கடந்த ஆண்டு கூட ஒரு பஞ்சகவ்யா, அதே மாதிரி மீன் அமிலம், இந்த யூரியா சத்துக்காக அந்த தழை சத்துக்காக மீன் அமிலம் ஒரு ஸ்ப்ரே பண்ணுவேன். இந்த வேப்ப எண்ணெய் இல்லை வேப்பங்கொட்டை சாறு அந்த அந்த தாக்குதலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தற்காப்பு முறையாக பண்ணுவேன். அப்படி பராமரித்து தான் ஒரு 2 களை எடுத்தாகணும். முதல் களை ஒன்று எடுத்து ரெண்டாவது களை இந்த ஜிப்சத்தை போட்டு மண் அணைக்கணும். இப்போ இயற்கை விவசாயன்றதுனால நம்ம ஆரம்பத்தில் ஒரு நல்ல தொழு உரம் அது மாதிரி எருவுங்களை இதில் வந்து அடித்து தான் மண்ணை மடித்து நல்லா உழுது போட்டால் தான் இது வந்து நல்ல காய் பிடிக்கும். அந்த வகையில் தான் இது வந்து இந்த வேர்க்கடலை வந்து நான் இங்கே சாகுபடி பண்ணியிருக்கேன். முக்கியமாக அந்த G9ன்ற வேர்க்கடலை, இந்த பயிர் வந்து நம்ம வந்து அது சாப்பிட்றதுக்கும் அது வேர்க்கடலை நம்ம எண்ணெய்க்கும் எல்லாம் அது உகந்தா இருந்ததுனால இந்த ரகம் நல்ல மகசூல் கொடுக்குது. நம்ம அந்த மகசூலில் வந்து வீட்டுக்கு தேவையானது வச்சுக்கின்னு வெளியில் நாங்கள் வியாபாரிக்கு போட்டுறோம். இது வந்து வருஷம் வருஷம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்த மழையில் அழிஞ்சால் கூட இந்த பட்டம் தவறி நான் இந்த தை மாதம் கடைசியாக போட்டிருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வகையில் தொடர்ந்து போகிறதுனால இதை வந்து கைவிட விடாதுன்னு போட்டிருக்கேன். அதன் மூலிமா நமக்கு வந்து இந்த எப்படி உளுந்து வந்து வேறு முடிச்சு மூலிமா பச்சை பயிரில் வேறு முடிச்சு மூலிமா மண் வளம் கூடுதோ அதே போல் இந்த வேர்க்கடலையும் இந்த வேர் முடிச்சு மூலிமா மண் வளம் கூடுது. இந்த தழைகள்லாம் வந்து மாடு நல்லா விரும்பி சாப்பிடும். இதை நல்லா காய வச்சு பதப்படுத்தி போட்டால் மாட்டுக்கு நல்ல சத்து. அது அந்த வேர் முடிச்சு மூலமாக மண்ணுக்கு சத்து, அந்த தழை மூலிமா மாட்டுக்கு சத்து. இப்படி வந்து இந்த வேர்க்கடலை வந்து பாரம்பரியமாக இங்கே சாகுபடி பண்ணுற, சொந்தமாக சாகுபடி பண்ணி வீட்டுக்கு போக வெளியில் பண்ணுறோம். இப்போ வந்து இப்போ G9 நல்லா இருக்கிறதுனால நான் தொடர்ந்து G9 G7 போடுறேன். இந்த விருதா VRI 2 VRI 1 அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட சிறப்பான ரகம் தான். திண்டிவனம் 13 1 நல்லா இருக்குதுன்னு நான் போட்டு பார்க்கல, அதெல்லாம் கூட சிறப்பான ரகம் தான். இந்த மாதிரி நான் வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் தொடர்ந்து வந்து இயற்கை விவசாயத்தில் அப்படியே வந்து அரிசுவடி மாதிரி முதல் நாள் இந்த மருந்து அடிக்கணும், 15ஆம் நாள் இந்த மருந்து அடிக்கணும், 30ஆம் நாள் இந்த மருந்து அடிக்கணும்னு அப்படி ஒரு அட்டவணை போட்டு பண்ணுறதில்ல. அதனுடைய பாதிப்பை பார்த்து இப்படி பாதிப்பு வர மாதிரி இருந்ததுன்னா சிலது முன்னெச்சரிக்கையாக பண்ணிவிடுவேன். இந்த பாதிப்பு பார்த்து இப்போ இலை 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 பூச்சி வருதா, இலை பூச்சி வருதுன்னா உடனே ஒரு வேப்பெண்ணெய், வேப்பங்கொட்டை சார் ஒரு ஸ்ப்ரே. இப்போ இந்த இது வந்த பிறகு நம்ம கட்டுப்படுத்த முடியாது. இந்த வேறு அழுகல் நோய் வந்தவுடனே கட்டுப்படுத்த முடியாது. அப்போ வேருகள் நோய்னா முன்னாடியே நம்ம தற்காப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதில் விதை நேர்த்தி தான் அது தற்காப்பு பண்ண முடியும். அப்படி நம்ம பராமரிச்சிக்கணுமா இது பெரிய அளவில் பாதிப்பு வராது. இந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி பாதிப்பு வரும். இப்போ கூட இதில் பாருங்கள், இந்த புருட்டுனியா புழு எங்கேயுமே இங்கே கடிக்க காணும். அது ஒரு சீசனில் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் அது அதிகமாக உற்பத்தி ஆகி அந்த புழு வந்துடும், அந்த பச்சை புழு. இப்போ அந்த பச்சை புழு இதில் இல்லை, இந்த இலை பூச்சி கூட இதில் இல்லை. அதனால் இந்த பருவம் வந்து அதுக்கு அந்த வேர்க்கடலைக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. நம்ம என்னதான் விஞ்ஞானம் வந்து வளர்ச்சி அடைஞ்சாலும், விஞ்ஞானிகள் வந்து பல ஆலோசனை சொன்னாலும், நம்ம பல தொழில்நுட்பங்களை வந்து முறையாக கடைபிடித்தாலும் கடைசியாக வந்து நமக்கு கை கொடுக்குறது அந்த பருவத்து சீதோஷ நிலை தான். அந்த சீதோஷ நிலை அடிப்படையில் தான் மகசூல் கூடுறதும் மகசூல் குறைத்தும் முக்கியமான அம்சம். அது யாரும் கணிக்க முடியாது. எல்லா தொழில்நுட்பம் விஞ்ஞானிங்க சொல்லுவாங்க, விவசாயிகளும் நாங்கள் ரெகுலராக பண்ணுறதா பண்ணுவோம். அந்த சீசனில் இந்த போகம் கை கொடுத்ததுப்பா, இந்த போகம் கூட வந்து மகசூல், அவங்க போகம்னு விவசாயிங்க பாஷையில் சொல்லுவாங்க, விவசாயிங்க மொழியில் போகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவசாய மொழியில் போகன்றது அந்த சீதோஷ நிலை அந்த போகத்துக்கு அந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மகசூல் கூடும் குறையும். அதனால் நம்ம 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 தொழில்நுட்பத்தை தொடர்ந்து கடைப்பிடிச்சி வந்தால் அந்த சீதோஷ நிலை கை கொடுக்கும்போது நமக்கு வந்து இது மகசூல்ன்றது நம்ம இழப்பு இல்லை. அதனால் இது நம்ம மாற்று பயிருன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரே தனி பயிராக அந்த மோனோ கல்ச்சர்னு சொல்லுவாங்க, மோனோ கிராப்பிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை, மோனோ கிராப்பிங்னுவாங்க. ஒரே பயிரை சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த பயிர் சுழற்சி பல பயிர் சாகுபடின்றது தான் மண்ணுக்கும் ரொம்ப வளத்தை சேர்க்கக்கூடியது. நம்ம தினந்தோறும் ஒரே ஒரு சாப்பாடு இட்லியே சாப்பிட்டுருந்தா நமக்கு எப்படி வந்து ஒரு அதிருப்தி வருதோ, அதே போல் நம்ம வந்து விதவிதமாக மாற்றி சாப்பிடும்போது நம்ம மனசுக்கு எப்படி நல்லா இருக்குதோ, அதே போல் மண்ணுக்கும் வந்து பயிர் மாற்றி மாற்றி பண்ணும்போது மண் வளம் கூடுது, அந்த மகசூலும் கூடுதுன்றது அனுபவ ரீதியாக தெரியுது. அதனால தான் எல்லாரும் அந்த விஞ்ஞானிகளும் சரி, இயற்கை விவசாயமும் சரி, அந்த பயிர் சுழற்சின்றது ஒரு முக்கியமான அம்சம். அப்படி தான் அந்த பயிர் சுழற்சின்ற அடிப்படையில் தான் நாங்கள் இங்கே இந்த வேர்க்கடலை போட்டிருக்கேன். இதுக்கு பிறகு வந்து நெல் போடுவேன். நெல்லுக்கு பிறகு வேறு ஒரு பயிர், அதை ஒரு நெல் வரும், இல்லைன்னா இந்த மாதிரி அந்த சீசனுக்கு ஏற்ற பயிர் வரும். இப்போ ஒரே பயிரை இப்போ நிறைய பேர் பண்ணுவாங்க, நெல் போடுவாங்க, நெல்லுக்கு அடுத்து நெல் போடுவாங்க, இன்னும் கேட்டால் நெல்லுக்கு அடுத்து அதே ரக நெல் போடுவாங்க. அதெல்லாம் வந்து சரியான தொழில்நுட்பம் இல்லை, சரியான அணுகுமுறை இல்லை. விவசாயி அதாவது வியாபாரி ஒரு நெல் கேட்குறான், குறிப்பிட்ட நெல் கேட்குறான்னா அதே நெல்லை போடுவாங்க. அது மாற்று பயிர் பண்ணால் தான் நமக்கும் வந்து மகசூல் கூட வரும். வேர்க்கடலை மகசூலை பற்றி சாகுபடியை பற்றி சொல்லியிருந்தேன். இதில் மகசூலை சொல்ல மறந்துட்டேன். இது மொத்தமாக இயற்கையில் பண்ணும்போது ஒரு 20லேருந்து 25 மூட்டை வரும். அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த வேறுபாடு இருக்கும். இப்போ இந்த பச்சை வேர்க்கடலையாக நான் சொல்கிறேன். நான் இந்த பச்சை வேர்க்கடலையாக அந்த கட்டு மூட்டை, சணல் மூட்டை, கட்டு மூட்டை இதை காய வச்சு நம்ம வியாபாரிங்க வந்து 40 கிலோவுக்கு எடுப்பாங்க. அது ரேட்டு வந்து இந்த வருஷம் கொஞ்சம் வேர்க்கடலை கூடுதலாக ரேட் இருக்குது. விதையை வந்து 190 200ன்னு ஒரு கிலோ விதை வாங்கி போட்டோம். இப்போ நான் இங்கே ஏற்கனவே இந்த மழையில் அடிபட்டுன்னு ஒரு 1.5 ஏக்கர் போட்டேன்னா விதைக்கே வந்து 10,000 செலவு பண்ணேன். இந்த வேர்க்கடலை சாகுபடியிலே முக்கியமான செலவு வந்து இந்த விதை தான். இந்த விதை செலவை பார்த்தே நிறைய பேர் வேர்க்கடலை போட முன் வர மாட்டாங்க. ஒரு நடுத்தர விவசாயிங்க, ஒரு ஏழை விவசாயிங்களாம். அதே மாதிரி உளுந்துலாம் ஒரு ஈஸியான பயிர்னு உளுந்து வச்சுருவாங்க. அதுதான் இதில் வந்து மகசூல்னு பார்த்தா ஒரு 20லேருந்து 25 மூட்டை வந்துடும். நமக்கு ஆரோக்கியமாக இந்த இயற்கைன்றதுனால கொஞ்சம் மகசூல் கம்மியாக வரும். நம்ம நல்ல இது கரம்பாக வச்சிருந்து நல்ல தழையெல்லாம் விதைச்சி நல்ல எருவெல்லாம் அடித்து நல்லா பண்ணால் கூடுதல் மகசூல் வரும். இது இந்த வேர்க்கடலை ஒரு தரமான வேர்க்கடலையாக வரும். இயற்கையில் நம்ம விளைவிச்சு எடுக்கிறதுனால நமக்கு வந்து அது வேர்க்கடலையாக சாப்பிட்றதுக்கும் சரி, எண்ணெயாக பயன்பாட்டுக்கும் சரி, அந்த நிலத்துக்கும் சரி, எதுக்குமே ஒரு நஞ்சில்லாத ஒரு வேர்க்கடலையாக வரும்ன்றது தான். நம்ம மகசூல்ன்றது எல்லாரும் மகசூல் அதிகம் வரணும் அதிகம் வரணும் தான் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் மகசூல் அதிகம் வரணும்னு விஷத்தன்மை அதிகம் வந்துடுது இல்லை, செயற்கை முறையில் சாகுபடி பண்ணி இயற்கையாக பண்ணும்போது நம்ம வந்து எடுத்த உடனே அதிகமாக வந்துடாது. நான் ரொம்ப வருஷமாக பண்ணுறேன். இருந்தாலும் வந்து இந்த அந்த அதுக்கு உரிய மகசூல் இப்போ 20-25 மூட்டைன்றது ஒரு லாபகரமான மகசூல் தான்.